Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா? ஏதாவது யோகம் இருக்காதா? எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பிரச்சனைகள், ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், என்னதான் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், இப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவைச்சு சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா, நாம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம பெருசா கவனிப்போம். ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை, தமிழ் வாரங்களை, நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம், ஸ்டோர் ரூமுக்கு போறோம், தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்ல, ரொம்ப கம்மி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சிக்கி இருக்கோம். இந்த கலப்படம் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Goodbaby nine zero four three six double eight six two six. அத்தனை பொருட்களும், அதாவது பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மசாலா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் உங்கள்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கான ஹெல்த் பவுடர், சத்து மாவு, weight loss powder, A B C malt, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள், அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாம தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும்.
இப்ப விருச்சிக ராசி,
சரி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஆண்டு. ஆங்கில புத்தாண்டை விட தமிழர்களான நமக்கு இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது ஆதிக்கத்தை அதிகமா செலுத்தக்கூடியது. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் இந்த நாட்கள்ல கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒவ்வொரு பயிற்சி பார்க்கும் போதும் எவ்வளவு ஆர்வமா பார்க்கிறோமோ அந்த மாதிரி இந்த புத்தாண்டை பார்க்கறதும் ரொம்ப முக்கியமானது. அப்ப விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இறைவன் முருகனுக்கிட்ட போய் சரணடைங்க. ஏன்னா பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல துன்பங்கள் இது வரைக்கும் உங்களை வாட்டி வதைச்சிருக்கலாம், கடன் பிரச்சனை அதிகமா இருக்கலாம், குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கலாம், அவசரப்பட்டு அவசரப்பட்டு நிறைய இழந்திருக்கலாம். அதனால இந்த வருஷத்தை நீங்க எப்படி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வணங்கிட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரீங்க, அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டு வரீங்க அப்படின்னா அமோகமான பலன்களை இந்த ஆண்டு என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் அடையலாம். அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு விளக்கேத்திட்டு வாங்க. அந்த முருகனை நினைச்சு வீட்டுல காலையிலையும் மாலையிலையும் இருக்கிற பெண்களை, இப்ப நீங்க ஆண்களாக இருந்தால் பெண்களை அல்லது பெண்களாக இருந்தால் நீங்களே முருகனுக்கு முன்னாடி விளக்கேத்தி எங்க வாழ்க்கையை மாத்து, எத்தனை காலம்தான் இப்படி நாங்க பிரச்சனையிலேயே இருக்கிறது, அவமானத்தை சந்திக்கிறது, அவசரப்பட்டு அவசரப்பட்டு பல தோல்விகளை சந்திச்சிட்டோம், எங்களை காப்பாத்தப்பா முருகா, இதை தினமும் வேண்டிக்கங்க. கண்டிப்பா உங்கள் வார்த்தைக்கு உங்களது அதிபதி முருகன் தலை சாய்ப்பார். முருகனுடைய ஆசீர்வாதம் இருந்துருச்சு அப்படின்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய குணமும் மனமும் தெளிவடையும். எந்தெந்த விஷயம்லாம் உங்களை பாதிக்குதோ, எதெல்லாம் உங்களை ஆட்டுவிக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கோ அதெல்லாம் சரியாகிடும். அதுபோல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு ஆண்டு. அதே போல நல்ல விரயங்கள், சுப விரயங்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதனால சொல்றேன், ஆரம்பத்திலே போய் திருச்செந்தூர் முருகன்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. அதை விட ஒரு அற்புதமான செய்தி, நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வருமானம் மிக அபரிதமா அற்புதமா வரப்போகுது. எவ்வளவு செலவுகள் காணப்பட்டாலும் அது எல்லாமே சந்தோஷமான செலவா இருக்கும், சுப செலவுகளா மாறும். பல மடங்கு வருமானம் அதிகரித்து வரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த தமிழாண்டு. அதுபோல தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, மனசை தெளிவா வச்சுக்கோங்க. வயிறு, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா முக்கியமா உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா தீரும். கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த கடனாலேயே மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாமே போயிருந்திருக்கும். தொலை தூரத்துல போய் இப்ப வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அதாவது ஊரை விட்டு ஓடி போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை. உங்க குடும்ப கௌரவத்தை பார்க்கணும், காப்பாற்றணும் அப்படின்னா வேற ஊர்ல இருந்தாதான் உங்களால சமாளிக்க முடியுங்கிற சூழ்நிலை. அதனால அதனால வெளியூர்ல போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இல்லைன்னா உள்ளூர்ல போராடிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கு, இந்த மெயினா கடன் பிரச்சனைய, குடும்ப பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ போராடி போராடி நாலு படி ஏறினீங்க அப்படின்னா மூணு படி வழுக்கி விடும். அப்படிதான் போராடிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளியூரோ வெளிநாடோ போய் சம்பாரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா கடனையும் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களால வெளியூர்ல சோபிக்க முடியும், சாதிக்க முடியும். உள்ளூர்ல போராடிக்கிட்டே தான் இருக்கணும். நூறு சதவீதம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து இருபது சதவீதம் தான் உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். மற்ற எல்லாமே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. ஊதியம் கிடைச்சாலும் வீண் செலவுகள் வரும், தேவையில்லாத பணம் செலவழியும், தேவையில்லாத உறவுகள் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னா உங்களது குறிக்கோள் பணம் சம்பாதிக்கிறதுல தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, எந்த வேலையும் கௌரவம் பார்க்காம செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உள்ளூர்லன்னா எல்லா வேலைக்கும் நம்ம கௌரவம் பார்ப்போம். இது நமக்கு செட் ஆகுமா, நாலு பேர் மதிப்பாங்களா, இல்லை கேலி கிண்டல் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நிறைய வாய்ப்புகளை மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஒன்று மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு மனிதனுமே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி சாதிக்கிற வரைக்கும் நம்மளை கேவலப்படுத்துவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு ஏளனம் பேசுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும், எல்லா வேலைக்கும் பொருந்தும், எல்லா தொழிலுக்கும் பொருந்தும், எல்லா முயற்சிக்கும் பொருந்தும். அதுல ஒரு படி மேலே ஏறி சாதிச்சிட்டீங்க அல்லது அதுல உங்க திறமையை காட்டிட்டீங்க அப்படின்னா அப்படியே அதை மாத்திப்பாங்க. அவங்களே அவங்களே பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நான் அன்னைக்கே நினைச்சேன், எனக்கு அன்னைக்கே தெரியும் அப்படின்னு. அது மாதிரியான ஒரு காலகட்டத்தை உங்களால இந்த வருஷம் கொண்டு வர முடியும். இங்க வந்து துணிவும் நேர்மையும் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அவமானப்படுத்திருக்கலாம், அசிங்கப்படுத்திருக்கலாம், நிராகரிச்சிருக்கலாம், உங்களது திறமை தெரியாம ஒரு வேலையிலிருந்து நீக்கி இருக்கலாம், அல்லது குடும்பமே உங்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்கலாம். உங்களது இழி நிலையை பார்த்து அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க இந்த ஆண்டு ஒரு சரியான ஆண்டு. பயப்படாதீங்க, தயங்காதீங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வீரமும் அதிகாரமும் அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இயற்கையாகவே உண்டு. இந்த பாட்டை மனசுல நினைச்சீங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீங்க இந்த உலகத்தை புரிய ஆரம்பிச்சிருவீங்க, உறவுகளை புரிய ஆரம்பிச்சிருவீங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார் போடா போ, ஆடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும், யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா பொங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. அவ்வளவுதான், இந்த ஒரு வரிதான். யாரையும் நம்பி நீங்க இல்ல, உங்களுக்கான காலம் வரும், அன்னைக்கு வந்து பாருங்கடா. அந்த சவால் தான். ஏன்னா நெஞ்சில நேர்மையும் இருக்கு, துணிவும் இருக்கு, தனியா உழைக்கிற அந்த வலிமை இருக்கு. ஏன்னா எந்த ராசியில பிறந்திருக்கீங்க? விருட்சக ராசியில. விருட்சகம் அப்படின்னாலே போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள். அதனால அந்த போராட்ட குணம் இருந்தாலே இந்த வருஷம் அந்த போராட்டத்து குணத்தை நீங்க பார்க்கணும், அதை வெளியில கொண்டு வரணும். இல்லைன்னா இத்தனை நாள் இதை பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க பார்க்கவே வரமாட்டீங்க. பயன்படுத்தாதால தான், உங்களுக்குள்ளார இருக்கிற திறமை தெரியாதால தான் இந்த வீடியோவெல்லாம் நீங்க பார்க்க வரீங்க. ஒவ்வொரு இந்த வீடியோ மட்டும் இல்ல, விருட்சிக ராசின்னு வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் யூடியூப்ல பார்த்துட்டே இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ கடைசி வீடியோவா இருக்கணும். உங்க வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணும். இந்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் காலம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்க பிஸி ஆகணும். இந்த வருஷம் ஆரம்பத்திலே முடிவு பண்ணீங்க, திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து உங்களது முயற்சியை தொடங்குங்க. அது எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் போராடி தயங்காம எந்த நேரத்திலையும் சோர்ந்து போகாம, ரொம்ப முக்கியம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் சோர்ந்து போகாம தொடர்ந்து ஒரு விஷயத்த, ஒரு வேலையை, ஒரு தொழிலை செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஜெயிக்காம வெளியில வரவே மாட்டீங்க. ஜெயிச்சா மட்டும்தான் நமக்கு மரியாதை, எல்லாருக்கும் பதிலடி கொடுக்க முடியும். அப்ப என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து ஒரு முடிவு பண்ணிக்கங்க. ஜெயிச்சுட்டு தான் ஊர் பக்கம் தலையை காட்டுவோம், ஜெயிச்சுட்டு தான் வீட்டு பக்கம் வருவோம், ஜெயிச்சுட்டு தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்க போவோம், ஜெயிச்சுட்டு தான் இந்த உறவு வீட்டுக்கு போவோம். இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாசம் அப்புறம், ஒரு எட்டு மாசத்துக்கு அப்புறம் எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, குடும்பத்துல உங்க குடும்பத்துல பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா குருவின் பலம் மிக அற்புதமா இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய பலமாக இருக்கு குருவின் பலம். அபரிதமான வளர்ச்சி உண்டாகும். சுபகாரியங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இப்படிலாம் நடக்கும்போது அப்ப இந்த எட்டு மாசத்துக்கு முன்னாடி என்ன செய்வீங்க? போராடுவீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப இப்ப இருந்த தன்னம்பிக்கையோட ஆரம்பிச்சிருங்க. இல்லை எனக்கு வேலை தெரியாது, எந்த தொழிலும் தெரியாது, நான் பிறந்ததே வேஸ்ட்டு, என் விதி தலை விதி, எங்கே போனாலும் தோல்வியா இருக்கு, எனக்குன்னு ஒரு திறமையே இல்லை, எல்லாரும் இப்படி தான் சொல்றாங்க, தயவு செஞ்சு இந்த சப்பக்கட்டுலாம் கட்டாதீங்க. நான் டைரக்டாகவே சொல்கிறேன், உங்களுக்கு கோவம் வந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வந்து காரணங்கள். நமக்குள்ள இருக்கிற திறமையை வெளியில கொண்டு வர முடியாததுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா எல்லாமே சாதிக்க முடியும். சாதிச்சவங்கெல்லாம் வேற்று கிரகத்திலேருந்து வந்தவங்க இல்லை, அல்லது வேற்று இனம் இல்லை, அல்லது வேற்று உயிரினம் இல்லை, அவர்களும் மனிதர்கள் தான். அத்தனை வாய்ப்புகளும் அத்தனை பலமும் அத்தனை குணமும் அந்த மூளை உங்களுக்கும் உண்டு. தயவு செஞ்சு இவன் என்ன அறிவுரை சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நண்பனா, ஒரு தம்பியா, ஒரு அண்ணனா, இப்படி எப்படி வேணா நினைச்சிங்க. ஒரு பேரனா, வயசானவங்களாம் ஒரு பேரனா நினைச்சிங்க. ஏதோ உனக்கு தெரிஞ்சதை சொல்றான் அப்படின்னு நினைச்சிங்க. ஆனா யார் சொல்றாங்க அப்படின்னு பார்க்காதீங்க, என்ன சொல்ல வரான்னு முயற்சி பண்ணுங்க. இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இந்த வருஷம் அப்படின்னா இந்த வருஷம் மட்டும் இல்லை, நீங்க வேணா முயற்சி பண்ணுங்க. இனிமே ஒவ்வொரு ஆண்டும் இந்த தமிழ் புத்தாண்டு மாதிரி உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கறதோட நிறுத்திக்கணும். அடுத்த வீடியோ நீங்க பார்க்க கூடாது. அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடாது. உங்களது முயற்சி இருந்துகிட்டே இருக்கணும். தூங்காம, நேரத்தை வேஸ்ட் பண்ணாம இப்படி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. பயணங்கள் ஆதாயம் கொடுக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைச்சிரும். அதுபோல வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள், பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க இந்த வருஷம். உங்களுக்கு கேட்டாலே சில பேர் கிண்டல் பண்ணுவீங்க, சில பேர் நக்கலா சிரிப்பீங்க, சில பேர் ஷாக் ஆவீங்க, சில பேர் அலட்சியப்படுத்துவீங்க. நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம்னு சொல்றேன்னு வச்சுங்களேன், சில பேர் இப்படிலாம் கிண்டல் பண்ணி சிரிப்பீங்க. ஆனா உண்மை அதுதான். எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதாவது பேச்சில கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். செலவு பண்ணும்போது இந்த இன்டர்நெட்ல இருந்து அனுப்புறது, ஜிபே பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. பேங்க்ல காசு எடுத்துட்டு வந்து உங்க கையால செலவு பண்ணுங்க. அப்பதான் ஒவ்வொரு பைசாவும் உங்களுக்கு எப்படி கையில இருந்து போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கை போறத மடக்குவீங்க, அந்த அருமை தெரியும். நம்ம நம்பர் நம்பரா அனுப்பிட்டோம் அப்படின்னா அந்த அருமையெல்லாம் தெரியாது, அந்த கஷ்டம் தெரியாது, அலட்சியமா இருப்போம் பணம் செலவு பண்றதுல. அதனால வார்த்தையில கவனம் தேவை, செலவு பண்றதுல கவனம் தேவை. அடுத்தது முக்கியமான விஷயம் ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்துல ஒரு பிரச்சனைனா டோட்டலா ஸ்பாயில் ஆயிடும். இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த கௌரவம், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம பட்டினி இருந்துடலாம். ஆனா கௌரவம் போய், மரியாதை போய், மானம் போய் நம்மளால ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட தமிழ் சமுதாயத்தில் நம்ம பிறந்துட்டோம், அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்துட்டோம், அப்படிப்பட்ட கிராமத்தில் பிறந்திருக்கலாம். அதனால ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, கண்டிப்பா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, தொழில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அல்ல ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆடுற அந்த மாதிரி கண்டிப்பா ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத வேலையோ தொழிலோ வெளிநாட்டு வரவோ அல்லது ஒரு ஆர்டர் உங்க வீட்டுக்கு தேடி வரும். அதுவும் அரசு பதவி அல்லது அரசு பதவி உயர்வு அல்லது அரசு வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு அற்புதமான ஆண்டா இந்த வருஷத்தை உங்களால மாற்ற முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த புத்தாண்டு என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிக சிறப்பான ஆண்டா இருக்குது. ஏன்னா நிறைய சாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய லாபத்தை ஈட்டலாம், வியாபாரம் நிறைய வியாபாரம் செய்யலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எனக்கு வேலை இல்லை, எனக்கு தொழில் அமையல, நான் வெட்டித்தனமா வீட்டுல உட்காந்துருக்கேன் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல நமக்கு முன்னாடி யோசிச்சோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம் வேலை தொழில் இருக்கலாம். நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, நம்முடைய இடத்துக்கு ஏற்றது மாதிரி, நம்முடைய சிந்தனைக்கு ஏற்றது மாதிரி, நம்முடைய அறிவுக்கு ஏற்றது மாதிரி ஆயிரம் வகையான வேலை தொழில் இருக்கு. அதனால எதுலயோ ஒண்ணு புகுந்து கண்டிப்பா தொடர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வர முடியும். இந்த வருஷத்தை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா இந்த புத்தாண்டை பயன்படுத்திக்கிங்க. இப்படி மனம் சஞ்சலப்படக்கூடிய, குழப்பமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. அது மாதிரியான காலகட்டத்துல யோகா, தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அம்மனுக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய் அது. அதாவது ஏதாவது ஒரு காரணத்துல மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன், நீர் துணை இல்லாம அல்லது நெருப்பு துணை இல்லாம காற்று துணை இல்லாம ஆகாய துணை இல்லாம பூமி துணை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலுமோ வேலையுமோ செய்ய முடியாது. அதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தா தான் அதுல நம்மளால ஜெயிக்க முடியும். அதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்திங்க, அது ஒரு ஈர்ப்பு. அதையெல்லாம் கவரணும், அதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த பஞ்சதீப எண்ணெய் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா எலுப்ப எண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த அஞ்சு எண்ணெயும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய். உங்களுக்கு அக்கம்பக்கத்துல கிடைக்கல அப்படின்னா Goodbaby இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. சுத்தமான சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெயை பயன்படுத்தி இவங்க தயாரிக்கிறாங்க இந்த பஞ்சதீப எண்ணெய். வாங்கி அம்மனுக்கு ஏத்துங்க. கோவிலுக்கு போய் ஏத்தினாலும் சரி அல்லது வீட்டுல ஏத்தினாலும் சரி, செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமையில ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. ஒன்பது கிழமைகள் போய் இந்த பஞ்சதீப எண்ணெய் கோவில்ல ஏத்தினாலும் சரி, வீட்டுல ஏத்தி வச்சு வணங்கினாலும் சரி, பூஜை அறையில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு இருக்கிற பவர் வேற எந்த ஒரு பூஜைக்கும் இருக்காது. அவ்வளவு ஒரு பவர். ஏன்னா பிரபஞ்ச சக்தியையே உங்களுக்கு சாதகமா மாத்தக்கூடிய எண்ணெய். அதனால அம்மன் விளக்குல ஏத்தி கும்பிடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டுல வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்ட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பி இல்ல எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்குது, அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, இந்த மாதிரி சிலையை வடிக்க போனா அந்த கல் என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல்லு சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது. இல்லை, நீ ரொம்ப தரமான கல்லா இல்லை, நீ பயனற்ற கல்லா இருக்க, உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன், ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறிச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறாரு சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது.
அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அந்த சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட்டு சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும். எத்தனை அடிபட்டாதான், அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு, அவமானப்பட்டு, துன்பப்பட்டு, தோல்வி அடைஞ்சு, வேதனைப்பட்டு, கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.